நீங்க சொல்றீங்கல்ல பவன் கல்யாண் வர்றாருன்னு, ஏன்னு கேக்குறீங்க. இந்த அல்லோலியா பாபு கேட்கிறாரு ஏன் பவன் கல்யாண் வர்றாருன்னு. நான் கேட்கிறேன், திரு பீட்டர் அல்போன்ஸ் தமிழர் தானே, ஒத்துக்கிறீங்களா? பீட்டர் அல்போன்ஸ் தமிழரா இல்லையா? அமீரு ஜவாஹிருல்லா, சாலூர் ஆலூர் ஷானவாஸ், இவங்கெல்லாம் தமிழர்கள் தானே. முருகப்பெருமான் தமிழ் கடவுள். திருச்செந்தூர்ல நடக்கிற முருகப்பெருமானின் குடமுழுக்களை இவங்க எல்லாரும் வந்து நின்று திருநீர் பூசி சாமி கும்பிடுவாங்களா? நான் கேட்கிறேன், திருமாவளவன் என்கின்ற ஒரு தீய சக்தி முஸ்லிம்களை வச்சுக்கிட்டு இந்த முருக பக்தர் மாநாடை எதுக்குறாராம். அந்த முஸ்லிம்கள் இங்க வந்து முருகனை கும்பிடுவாங்களா? இங்க வர வேண்டாயா. திருச்செந்தூர் முருகனுக்கு குடமுழுக்கு நடக்குது, அதுல கும்பிடுவாங்களா உன் கூட வந்து நின்னவங்கெல்லாம்? ஆகவே இந்த ஹிந்து விரோத தீய சக்திகள் மொழியின் ரீதியாக இந்துக்களை பிரிக்க பார்க்குறீங்க.